எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எல்லாருமே ஏதோ ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வந்திருக்கிறோம். ஏழையாக பிறந்தோம், இல்லை பணக்கார வீட்டில் சில பேர் பிறந்தோம், கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்தோம், சந்தோஷமாக இருக்கிற குடும்பத்தில் பிறந்தோம், எங்கெங்கேயோ பிறந்து எப்படி எப்படியோ வளர்ந்து வந்தோம். இப்போ நம்ம வாழ்க்கை எல்லாமே இதுவரை நம்ம வாழ்க்கையில் நடந்ததாக இருக்கட்டும், அல்லது இனிமேல் நம்ம வாழ்க்கையில் நடக்கப் போவதாக இருக்கட்டும், இது எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா அல்லது நம் வாழ்க்கையை நாம் தீர்மானிக்கிறோமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நமக்கு தெய்வம் என்ன சொல்லித்தர்றாங்க வேதத்தில் அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். நம்ம எல்லாருமே நினைக்கிறது என்னென்னா, என் தலையெழுத்து இது, என் விதி இது அப்படின்னு நம்ம பேச்சு வாக்கில் ஏதோ விரக்தியான நேரத்தில், கவலையான நேரத்தில் நம்ம சொல்கிறோம். விதி என்பது நமக்கு ஒரு சாக்காக கிடச்சிக்கிச்சு, தலையெழுத்து நமக்கு ஒரு சாக்காக கிடச்சிக்கிச்சு. ஆனால் தெய்வம் இது அல்ல அப்படின்னு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. எதுவுமே உனக்கு தீர்மானிக்கப்பட்டது அல்லங்கிறாங்க. உன்னுடைய அனைத்தையும் நீ தான் தீர்மானிக்கிறாய் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். நம்ம தெய்வம் நமக்கு வேதத்தில் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னா, முதல் 5 அறிவு வரை உன்னுடைய கட்டுப்பாடு இல்லாமல் இறைவன் உன்னை வளர்த்து கொண்டு வருகிறார்கள்னு சொல்கிறாங்க. முதல்ல உணர்வறிவு வந்துச்சு, அதன் பிறகு பார்வை அறிவு வந்துச்சு, அதன் பிறகு கேள்வி அறிவு வந்துச்சு, அதுக்கடுத்து வாசனை அறிவு வந்துச்சு, அதுக்கடுத்து சுவை அறிவு வந்துச்சு. இப்படி 5 அறிவும் இருக்குது. இது யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? நமக்கு எப்படி எப்படியெல்லாம் நம்ம பேச ஆரம்பித்தோம், எப்படி உணர ஆரம்பித்தோம், எப்படி சுவாசிக்க ஆரம்பித்தோம், எப்படி வாசனையை உணர ஆரம்பித்தோம், இது யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? யாருக்குமே ஞாபகம் இருக்காது. ஏன்? இது நம்முடைய கட்டுப்பாடு இல்லாமல் இறைவன் நம்மை வளர்த்து வந்தாங்க. குழந்தை பருவம் முடிஞ்ச உடனேயே நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் தீர்மானிக்கிறோங்கிறாங்க தெய்வம் வேதத்தில். நல்லா யோசிச்சு பாருங்க. பயம் எப்படி வருது நமக்கு? பயங்கிறது எதனால் வருது? சிம்பிளாக யோசிச்சு பார்ப்போமே. நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு பயம் இருக்கும். அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோங்கிறப்ப பயம் வருது. நாளை என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நான் தீர்மானிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நாளைய பற்றி பயம் வருமா? வராது. ஏன்னா நம்ம சிறப்பாக தீர்மானிப்போமே. இந்த நாளை இப்படி தான் தீர்மானிக்கணும்னு தீர்மானிச்சிட்டோம்னா நாளைக்கு எப்படி ஒரு கஷ்டம் வரும் நமக்கு? வராது. அப்போ தெய்வம் இதை தான் சொல்கிறாங்க, உன்னுடைய வாழ்க்கையில் நிர்ணயிக்கப்பட்டது என்றோ தலைவிதி என்றோ விதி என்றோ எதுவும் இல்லை. உனக்கு தேர்வுகள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு, உனக்கு சாய்ஸ் மட்டும்தான் அந்த உலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, நீ தான் தேர்ந்தெடுக்கணுங்கிறாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். ஒரே விஷயத்தை 2 விதமாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சாலையில் விடுதியில் இருக்கோம்.
ஒரு வேலையாக புதுக்கோட்டைக்கு போகிறோம்னு வச்சுக்கோமே, ஏதோ ஒரு வேலையாக போகிறோம், கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, சரி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போயிடலாங்கிறோம். போயிட்டு ஒரு 2 இட்லி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற வயசானவங்க சொல்கிறாங்க நம்மக்கிட்ட, என்ன சொல்கிறாங்க, இந்த இட்லி நமக்குன்னு இருந்திருக்கு பாருங்கள், நம்ம சாலையில் இருந்தோம், வேலையாக வந்தோம், இந்த இட்லி நமக்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அறிவு பருவம் வரும் வரைக்கும் இதை உண்மை நினச்சோம். ஆமாம்ல, நம்ம சாலையில் இருந்தால் வேறு ஒன்று பசியாறி இருப்போம், இங்கே இந்த இட்லியில் நம்ம பேர் எழுதி இருந்திருக்கு, இந்த இட்லிக்கு அரைச்ச மாவுலையும் அந்த அரிசியிலையும் இந்த பருப்புலையும் இதுலையும் நம்ம பேர் எழுதியிருக்கு, அதனால இந்த இட்லி நமக்கு வந்திருக்கு, இது நம்முடைய தலைவிதி, நமக்காக நிர்ணயிக்கப்பட்டதுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த இடத்த நம்ம மாற்றி யோசிக்கணும். என்னென்னா, இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், சாலையில் இருந்தேன்னா நான் இதை சாப்பிட்ருப்பேன், அதுவும் என்னுடைய தேர்வு. புதுக்கோட்டைக்கு வந்தது என்னுடைய தேர்வு, இந்த இட்லியை சாப்பிடுவது என்னுடைய தேர்வு, இதில் எந்தவித முன் எழுத்தும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த இடத்துலையும் எது பேர்லையும் நமக்கு எழுதலை. அப்போ நம்ம என்ன நினச்சிக்கணும், வாழ்க்கையில் எல்லாமே நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்கு தான் தெய்வம் அந்த பாடல் எழுதி கொடுத்துருக்காங்க. எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. உனக்கு இது வேணுமா இது வேணுமா நீ தேர்ந்தெடுங்கிறாங்க தெய்வம். இல்லை எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்னு வச்சுக்கோமே. எனக்கு எல்லாமே முடிவுங்க, நான் இப்படி தான் பிறப்பேன், இங்கே தான் வளருவேன், இப்படி தான் வாழுவேன், இப்படி தான் நான் வியாபாரம் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன், இவ தான் எனக்கு மனைவியாக வருவா, இதுதான் எனக்கு நடக்கணும்னு தீர்மானிக்கப்பட்டிருந்தா எனக்கு நரக சொர்க்கமும் தீர்மானிக்கப்பட்டது தானே. நான் ஒன்று சொர்க்கத்துக்கு போவேன்னு ஏற்கனவே தெய்வம் தீர்மானிச்சிருப்பாங்க, இல்லை நரகத்துக்கு போவேன்னு தீர்மானிச்சிருப்பாங்க. நான் எதுக்கு இங்கே பாடுபடணும்? நான் வேதத்தை படித்து தெய்வ உத்தரவுக்கு நடந்து தெய்வ கட்டுப்பாட்டுக்கு நடந்து இந்த வேலைலாம் நான் ஏன் பார்க்கணும்? எனக்கு தான் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சே. அப்போ இது அறிவுக்கு பொருத்தமாக இல்லைல்ல. நான் என்ன செய்கிறேனோ அதுக்கு எனக்கு பலன் வருது அப்படிங்கிறத நினச்சாதான் ஒவ்வொரு மனிதனும் சரியான வழியில் பயணிப்போம். அப்போ தான் தெய்வ உத்தரவு கட்டுப்பட்டு நடப்போம். அவங்க என்ன வேதத்தில் சொல்கிறாங்கன்னு கேட்போம், அவங்க சொன்ன வழிப்படி நடப்போம். அப்போ தான் நான் சொர்க்கத்துக்கு போக முடியும். தெய்வம் திருவள்ளி வசனத்தில் ஒரு இடத்துல இந்த விதி பற்றி அவ்வளவு அழகாக தெள்ள தெளிவாக அவ்வளோ உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதை கேட்கும்போது நமக்கு புத்தம் புதுசாக இருக்கும். அதில் குறிப்பிடுவாங்க என்னென்னா, என்னப்பா ஏற்கனவே எல்லாம் தீர்மானிக்கப்பட்டதாக இருந்துச்சுன்னா நரகம் எதுக்கு படைச்சி வைக்கணும்? எல்லா மனுஷனையும் கொண்டு போய் சொர்க்கத்தில் போட்டுடலாமே. பாரவான்கள்லாம் எதுக்கு வந்தாங்க? அவங்க இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியில் இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு இந்த மதங்களை உண்டு பண்ணணும்? இறைவன்கிட்டருந்து இறக்கப்பட்டு இத்தனை வேதங்களை எதுக்கு இறக்கணும்? எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது என்றால் இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறாங்க.
அப்போ எதுவுமே தீர்மானிக்கப்படலை. நம்ம அந்த பூமியில் பிறந்தோம்ல, எதுவுமே தீர்மானிக்கப்படலை. எல்லாமே நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கணுங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்முடைய அறிவு கொண்டு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. நம்ம அறிவு கொண்டு செய்கிறோன்னு ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா அது மனமாக மாறி நிற்கும், அது தீமையில் கொண்டு போய் நம்மளை தள்ளிவிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? போய் கப்புன்னு தெய்வத்தை பிடிச்சிக்கணும். அது ஒன்று மட்டும்தான் நம்ம செய்யணும். அவங்க உத்தரவு என்ன, அவங்க வேதம் என்ன சொல்லுது, அவங்க நமக்கு என்ன வழிகாட்டினாங்க, அந்த உத்தரவை பற்றி கொண்டு பயணம் பண்ணணும். அதுதான் எது வேணும் கேளும் சிங்கா. இது வேணும், இது வேண்டாம். எது வேணும்? தெய்வம் நமக்கு வேணும், அவங்க வேதம் வேணும், அவங்களுடைய திருவாக்கு வேணும், அவங்களுடைய எல்லாமே நமக்கு வேணும்னு பற்றி கொள்ளணும். இது வேண்டாம் எனக்கு, என் மனம் வேண்டாம், இந்த உலக வாழ்க்கையில் நான் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், இவங்களை பற்றி கொள்வேன். நம்ம இங்கே பற்றி கொண்டோம்னா அது சரியான பாதையாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, தெய்வம் மூன்று விஷயத்தை நமக்கு விதியாக்கி வைத்திருக்கிறான் இறைவன் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. விதி என்பது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா எல்லா மனிதனுக்கும் பொதுவானதாக இருக்கணும். அதுதானே விதி. விதினா இவருக்கு ஒன்று, அவருக்கு ஒன்று, அவருக்கு ஒன்றுன்னா இருக்காது. இப்போ உதாரணமாக பார்ப்போமே, சிம்பிளாக இந்த உலக வாழ்க்கையில் எல்லோரும் வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்குது, ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்காது, ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கும் பிறக்காது, ஒருத்தர் பணக்காரராக இருப்பார், ஒருத்தருக்கு பணம் வராது, இல்லை ஒருத்தர் வேறு, ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி, ஒருத்தர் வியாபாரம் செட் ஆகும், ஒருத்தருக்கு வேலை செட் ஆகும், என்னென்னமோ எத்தனையோ விதமான மனிதர்களை நம்ம பார்க்குறோம். உலகத்தில் பல விதமாக இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே தீர்மானிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் தீர்மானிக்கப்படலை. ஒரு ஒருத்தர் அவங்கவுங்களுக்கான தேவையானவைகளை அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரியா? இதுதான் கரெக்டாக இருக்குது. விதி என்பது எப்படி இருக்கணும்? பொதுவாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் பொது, அது விதி. அப்போ தெய்வம் மூன்று விஷயங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. மூன்று என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விதி என்ன? மனிதனுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிற தலை விதி என்பது என்னென்னா மரணம். ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் நிச்சயமாக வந்தே தீருங்கிறது விதி. தெய்வம் ஒரு திருவாக்கியத்தில் குறிப்பிடுவாங்கல்ல, ஒரு குழந்தை பிறந்தவுடன் அதன் தலையில் வந்து முதன் முதலில் அமருவது மரணம்ங்கிறாங்க. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்? நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். பிறந்து குழந்தையா பிறந்து நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கோம்னு நினைக்கிறோம். நம்ம வளரல, நம்ம குழந்தையா பிறந்து மரணத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கோம், தேஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாற்றமே தெய்வம் சொல்லி கொடுத்தாதான் நமக்கு தெரியும். குழந்தையா பிறக்கிறப்ப நம்மக்கிட்ட பேக்கேஜ் கொடுத்துட்டாங்க, இந்தாப்பா முதல் உனக்கு ஒரு நாளைக்கு 21,700 சுவாசம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி துண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். டெய்லி நம்ம லாஸ் ஆகிட்டு இருக்கிறோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம அடக்கத்தொட்டியை நோக்கி நம்ம தினந்தோறும் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம உடம்புக்கு தெரியுதே, 20 வயசில் செஞ்சதை 40 வயசில் செய்ய முடியல, 40 வயசில் செய்கிற ஒரு செயலை 60ல் செய்ய முடியல, 60 வயசுக்கார் செஞ்சது ஒன்று 80 வயசில் செய்ய முடியல. மனம் அப்படியே இருக்குது, உற்சாகம் அப்படியே இருக்குது, உடம்பு ஒத்துழைக்கலையே, உடம்புக்கு தெரியுது நான் மரணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கேன்னு.
ஒவ்வொருவருக்கும் தெரியுது. அப்போ முதல் விதி என்ன? மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மரணித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதுக்கு தான் தெய்வம் சொல்கிறாங்க விதி யமபடர் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுவாங்க. விதி என்பது யமபடர், இது மரணம் என்பது ஒரு விதி. அடுத்த விதி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் ஒரு மெய்யான அருட்குருபிரானுடைய உதவியை தேடி அவர்களிடம் சரணடைந்து அவர்கள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் சொற்படி தனக்குள் இருக்கும் இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது ரெண்டாவது விதி. இது அறிவு பருவத்திற்கு வந்த ஒவ்வொரு மனிதனின் தலையிலும் விதிக்கப்பட்ட விதி. இதை செஞ்சே ஆகணும். இது ரெண்டாவது விதி. மூன்றாவது விதி ஒன்று தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. என்னன்னா, நன்மை தீமை அப்படின்னு மனிதனுக்கு மட்டும் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இது என்ன விதி? மனிதனுக்கு மட்டும்தான் நன்மை தீமை இருக்குன்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. அதுக்கு உதாரணம் கொடுப்பாங்க. ஒரு புலி ஒரு மனுஷனை அடித்து கொன்றுச்சுன்னா யாரும் அந்த புலியை போய் திட்டுறது இல்லையே, அது மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறது, அதுக்கு ஒரு கோர்ட்டுக்கு போகிறது, கேஸ் போடுறது, அதெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு மனிதன் சக மனிதனுக்கு ஒரு இடையூறு செஞ்சுட்டான்னா கூட அவன் மேலே குற்றம் சுமத்தப்படுது, அவனுக்கு தண்டனை வழங்கப்படுது. ஏன்? உனக்கு முன்கூட்டியே சொல்லப்பட்டிருக்குப்பா, இது நன்மை இது தீமை என்பது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கு, நீ அதை மீறி செய்கிறதுனால உனக்கு தண்டனை. சட்டங்கள் எதுக்கு எழுதப்பட்டிருக்கு? மனிதனுக்கு மட்டும். ஏன்? மனிதனுக்கு மட்டும் முன்கூட்டியே அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கு, இது சரி இது தவறுன்னு. தெய்வம் இன்னொன்று அதுக்கு மேலே தாண்டி ஒன்று சொல்லுவாங்க வேதத்தில், மனிதனுக்கு மட்டும்தான் மரணம் வருகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய பாக்கியம்ங்கிறாங்க தெய்வம். நீ தப்பிச்சுக்கங்கிறதுக்கு உனக்கு சொல்லப்பட்டிருக்கு, வேற எந்த ஒரு உயிரினத்திற்கும் சொல்லப்படலைங்கிறாங்க. முன்னாடியே மரணம் வருதுங்கிறது எந்த உயிரினத்துக்கும் தெரியாது உலகத்தில், மனிதனுக்கு மட்டும் தெரியுங்கிறாங்க. அப்போ தெய்வம் என்ன நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க? நன்மை தீமை தான் உனக்கு விதி, மரணம் தான் விதி உனக்கு, நீ இறைவனை அறிஞ்சே ஆகணுங்கிறது விதி. இது மூணு தான் விதி. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் எப்படியோ வாழ்ந்து வந்துட்டோம் விடுங்க, அதெல்லாம் கட்டுவோம், ஒரு மூட்டையில் கட்டி எங்கிட்ட சுற்றி போட்டுருவோம், எப்படியோ வந்துட்டோம். இன்னையிலேருந்து என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் முழு பொறுப்பு, என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற நம்ம ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும். இன்றைக்கி நாளை நான் சிறப்பாக செஞ்சேன்னா நாளைக்கு நாள் சிறப்பாக வரும் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. அழுதுகிட்டே கஷ்டப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு ஒரு மாவிதையை நீங்கள் நட்டு வச்சிட்டிங்கன்னா அடுத்தது மாம்பழம் உளுந்து தானே ஆகணும் நம்ம மேலே. கஷ்டப்பட்டுக்கிட்டோ கவலைப்பட்டோ நன்மைகளை விதைக்கணும், அப்போ அது நன்மை நடந்தே தீரும். நீங்கள் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு தீமையை செஞ்சோம்னா நாளைக்கு தீமை தான் நமக்கு வந்து சேரும். இதுதான் தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு செயல் செய்கிறப்ப கவனிக்கணும், தெய்வம் இதில் என்ன சொல்லி கொடுத்துருந்துருக்காங்க, நம்ம என்ன செய்கிறோம், இது நமக்கு சரியா தவறா, இதன் விளைவு என்ன, கொஞ்சம் கவனம் வேணும் நமக்கு. போடுபோக்காக நம்ம வாழ்ந்தோம்னா பயத்திலையும் கவலையிலும் தான் வாழணும்.
கவனித்து வாழ்ந்தோம்னா இன்பத்துலேயும் சந்தோஷத்துலேயும் வாழ முடியும். இப்போ இதை நமக்கு தெய்வம் சொல்லித்தர்றாங்க. அந்த பாடல் என்ன சொல்கிறாங்க? தலைவிதி எழுத்தை துடைத்தெழுதுமதே தன் பயன் முறிதென்பர் விண்ணோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உபதேசமே தெய்வம் எதுக்கு கொடுக்குறேங்கிறாங்க? உன்னுடைய தலையெழுத்தை அழிச்சிட்டு உன்னுடைய தலையெழுத்தை நீ எழுதும்படி செய்வது தான் உபதேசம்ங்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம். அதே போல் இன்னொரு பாடல் என்ன சொல்கிறாங்க? விதி போலே ஆகுமென்றால் வேதமும் வேலை ஏனோ, மதி உனக்கு எதற்கு ஈந்தான், வயிறு வளர்ப்பதற்கோ கூட்டில் அப்படின்னு கேட்குறாங்க. விதிப்படி நடக்கும்னு நீ சொல்லிட்டு இருந்தீன்னா மதி எதுக்கு கொடுக்கணும், வேதம் எதுக்கு இறக்கணும், இதெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்? சோறு திங்கிறதுக்கா, சம்பாதிக்கிறதுக்கு, பணக்காரனாகிறதுக்கு உனக்கு அறிவு கொடுத்துருக்கு? மதி எதுக்கு கொடுத்துருக்குறாங்க? வயிறு வளர்ப்பதற்கான்னு கேட்குறாங்க. வயிறு வளர்க்கிறதுனா இந்த உலக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான்னு அர்த்தம். அதுக்காக கொடுத்துருக்காங்க இறைவன். நீ உன்னுடைய தலைவிதி எழுத்தை நீ எழுதும்படி வாழ்வதற்கு அறிவு கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. உன்னுடைய வாழ்க்கையை நீ தீர்மானிப்பதற்கு அறிவு கொடுத்துருக்குங்கிறாங்க தெய்வம். அப்போ தானே நமக்கு பயம் வரும். தெய்வம் சொன்ன வழியை விட்டு வேறு வழியில் போனோம்னா நம்ம நரகத்துக்கு போயிடுவோமேன்னு பயம் எப்போ வரும்? நமக்கான முடிவை நம்ம தான் தீர்மானிக்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னா தானே நமக்கு பயம் வரும். தெய்வம் இன்னொரு திருவாக்கியத்தில் அழகாக குறிப்பிடுவாங்களே, இன்பமோ துன்பமோ தன்னை போல தானாக வராது, உன்னுடைய எண்ணம் சதா எதில் சார்ந்திருக்கிறதோ அது உனக்கு தரப்பெறுகிறதுங்கிறாங்க. அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது நம்முடைய எண்ண ஓட்டத்தை. அது எங்கே ஓடுது, அது என்னென்னலாம் பண்ணுது, அது என்னத்தை நம்ம கொண்டு வந்து சேர்க்குதுங்கிறத கவனிக்க சொல்கிறாங்க தெய்வம். அப்போ இது எல்லாம் நம்ம கவனிக்கணும். நம்முடைய எண்ணமும் நம்முடைய செயலும் நமக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்குது. நம்ம கவனமாக இருக்கணும். நமக்கு எதுவுமே முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டதல்ல. இன்னொருத்தர் ஜாதகம் ஜோசியத்தை எடுத்துகிட்டு போய் உட்கார்றோம். ஐயா எனக்கு என்ன நடக்கும்னு சொல்லுங்கள், நான் வியாபாரம் நடந்துருமா, கல்யாணம் நடந்துருமா, புள்ள பிறந்துருமா, இல்லை ஏதாச்சும் நான் பணக்காரன் ஆயிடுவேனா, கடன்லாம் போயிருமா, ஏதாச்சும் நோய் போயிருமான்னு என் ஜாதகத்தை கொண்டு போய் நீட்டுறோம். அவருக்கு எப்படி தெரியும் முன்னாடியே? அவருக்கு அவருடைய ஜாதகம் எல்லாமே தெரிஞ்சிருந்துச்சுன்னா தான் அவர் எங்கேயோ போயிருப்பார். அவர் என்ன நினச்சாலும் அதை செஞ்சுருக்கலாமே. தெருவுக்கு 4 ஜோசியக்காரங்க இருக்காங்க, எல்லாம் அப்படியே தானே உட்காந்துருக்காங்க, என்ன ஆகிப்போச்சு? அவங்கள பற்றி அவங்களுக்கு தீர்மானம் தெரியலையே. ஏன் இங்கே தீர்மானிக்கப்படவே இல்லையே? எதுவும் தேர்ந்தெடுப்பு மட்டும்தானே இருக்குது, சாய்ஸ் மட்டும்தானே இருக்குது. ஜோசியக்காரருக்கு ஒன்றும் தெரியாது. தெய்வம் வேதத்தில் என்ன சொல்கிறாங்க? 9 கிரகங்களும் உனக்கு தீமை செய்ய காத்துக்கிட்டு இருக்கு என்று நீ என் பிள்ளையாயிட்டியோ அது என்னுடைய சமிக்ஞைக்கு காத்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. ஆணைக்கு கூட இல்லை, உத்தரவுக்கு கூட இல்லை. தெய்வம் அப்படி அது என் பிள்ளை அப்படின்னு ஒரு சின்னதாக அவங்களுடைய கருணை நம்ம மேலே விழுந்துச்சாலும் அந்த 9 கிரகமும் துடிச்சிக்கிட்டு நிற்குமா? ஐயா நான் இவருக்கு ஏதாவது செஞ்சே ஆகணுங்க, இவருக்கு ஏதாச்சும் நன்மை செஞ்சே ஆகணும் அப்படின்னு துடிக்குமா 9 கிரகமும். அதனால தான் என்னை நீ கிரகஸ்தர்னு அழைங்கிறாங்க தெய்வம்.
கிரகத்தினுடைய வீரியத்தை எல்லாத்தையும் நாளே அஸ்தமனம் பண்ணுறேன், அதனால என்னை கிரகஸ்தர்னு அழைன்னு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நம்ம யாரோ ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் ஜோசியத்தை கொடுத்துட்டு ஜாதகத்தை கொடுத்துட்டு ஐயா ஏதாச்சும் சொல்லுங்கள், ஏதாச்சும் நல்லதாக சொல்லி விடுங்க அப்படின்னா அவன் ஏதாச்சும் சொல்லி விட்டான்னு வச்சுக்கோங்க, கெடுதலா இங்கே வந்து நம்ம திக்கு திக்கு திக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருந்திருப்போம். அப்போ இந்த ஜோசியம் ஜாதகம் 9 கிரகங்களும் நமக்கு ஏதாச்சும் தீர்மானிக்குதா அப்படின்னா அதுவுங்களாலையும் தீர்மானிக்க முடியாது. ஏன்னா தெய்வத்தை நம்ம என்று ஏற்றுக்கொண்டோமோ அன்று 9 கிரகங்களும் நமக்கு நன்மை மட்டும்தான் செய்யும். அப்போ இந்த ஜோசியம் ஜாதகத்தையும் நம்ம எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஓரமாக போட்டுருங்க, அதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. ஏன்? தெய்வம் நம்ம கூட இருக்காங்க, நம்ம அவங்க உத்தரவு கட்டுப்பட்டு நடக்கிறோம். நமக்கு நன்மை நடக்காமல் யாருக்கு நடக்கும்? அது உலக வாழ்க்கையாக இருக்கட்டும், உள்நிலையிலையாக இருக்கட்டும், தெய்வீகத்திலேயாக இருக்கட்டும், இல்லை சொர்க்க நரகத்திலேயாக இருக்கட்டும். தெய்வம் வேதத்தில் என்ன குறிப்பிட்டு கட்டுறாங்க? சொர்க்கமும் நரகமும் என்ன இறைவனுடைய குடும்பத்துக்கு மட்டுமா சொத்து? எல்லாருக்குமான சொத்து தானே, உனக்காக தானே சொர்க்கமே படைக்கப்பட்டிருக்கு. அப்போ நீ அதுக்கு பாக்கியவானாக நீ நடக்கணும், அப்போ உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு இவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. சரி, நம்முடைய ஆயுசு நமக்கு எப்படிங்க? நம்முடைய ஆயுசு கெட்டியாக இருக்கா இல்லை அல்ப ஆயுசா அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுருச்சா அப்படின்னு நம்ம ஒரு சந்தேகம் வரும்ல நமக்கு. இதை பற்றியும் தெய்வம் நமக்கு வேதத்தை குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. இதுவும் உனக்கு தீர்மானிக்கப்படலைங்கிறாங்க. உனக்கு இத்தனை வயசு தான் நீ வாழ்வாங்கிறது தீர்மானிக்கப்படலைங்கிறாங்க. உன்னுடைய கையில் தான் இருக்குங்கிறாங்க. ஒரு மனிதன் நினச்சா அவன் செத்து போக முடியும், அவன் உயிரை மாய்த்து கொள்ள முடியும் நினச்ச அடுத்த கணமே அப்படின்னு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா மறைமுகமாக உன்னுடைய ஆயுளை வேண்டுமானாலும் நீட்டித்து கொள்வதற்கும் உனக்கு பலம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். மனித தூலத்துக்குன்னு ஒரு 100 ஆண்டுகள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அதை கூட்டிக் கொள்வதும் குறைத்து கொள்வதும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறதுங்கிறாங்க. இது எல்லாமே தெய்வம் வேதத்தில் தெள்ள தெளிவாக எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம இந்த தலையெழுத்து விதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கு, எனக்கு இப்படி தான், நான் இதை தான் சாப்பிடணும்னு இருந்திருக்கு, எனக்கு இப்படி தான் நடக்கணும்னு இருந்திருக்கு, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. இன்றைய நாளை சிறப்பாக வாழ்ந்தால், தெய்வ உத்தரவுப்படி வாழ்ந்தால் நாளை நாள் நமக்கு சிறப்பாக நன்மை தருவதாக வந்தே தீரும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.